Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள பயிற்சி டூ பாயிண்ட் டூ, இது வந்து பேஜ் நம்பர் ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த பயிற்சி டூ பாயிண்ட் டூவில் உள்ள செகண்ட் கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி டூ பாயிண்ட் டூ அதில் உள்ள செகண்ட் கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். எம் மற்றும் என் இயல் எண்கள் எனில் எந்த எம்மின் மதிப்புகளுக்கு two power n into five power m என்ற எண் ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எம்மும் என்னும் வந்து இயல் எண்களாக இருந்துச்சுன்னா எந்த எம்மோட மதிப்புக்கு இந்த two power n into five power m என்ற எண் வந்து ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எம்முக்கு வந்து என்ன மதிப்பு கொடுத்தீங்கன்னா அந்த எண் வந்து இதை வந்து நம்ம சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கும் போது ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் இதை பார்த்த உடனே சொல்லிடலாம். இதில் ரெண்டுங்கிறது ஒரு காரணி. ரெண்டு ஒரு காரணியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து எப்படி கிடைக்கும்? இதை சால்வ் பண்ணி கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து கண்டிப்பாக இரட்டைப்படை எண்ணாக தான் கிடைக்கும். இரட்டை எண்ணாக தான் இருக்கும். சரியா? ஸோ அப்போ கண்டிப்பாக இரட்டைப்படை எண்ணா எப்படி தான் முடியாது சான்ஸ் இருக்குது? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு. ஸோ அப்படி தான் முடிய சான்ஸ் இருக்குது. சரி தானே? ஸோ அதனால் எம்முக்கு நீங்கள் எந்த மதிப்பு கொடுத்தாலும் கண்டிப்பாக அந்த இதுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பதில் வந்து நமக்கு வந்து ஐந்து என்ற இலக்கத்தை கொண்டு முடியாது. இதான் வந்து ஆன்சர். இதை வந்து இப்படி எழுதிக்கோங்க. கொடுக்கப்பட்ட எண் ரெண்டின் பவர் என் இன்று ஐந்தின் பவர் எம் எனில் ரெண்டு என்பது ஒரு காரணி ஆகும். இதில் வந்து ரெண்டுங்கிறது ஒரு காரணி ஆகும். ரெண்டு இருந்தாலே இரட்டை எண்ணை குறிக்கக்கூடியது. சரியா? அதில் கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து எனவே ரெண்டின் பவர் என் இன்று ஐந்தின் பவர் எம் என்பது எப்பொழுதும் ஒரு இரட்டைப்படை எண்ணாகவே இருக்கும். இதில் கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து இரட்டைப்படை எண்ணாகவே இருக்கும். தெர்ஃபோர் எம்மின் எந்த மதிப்பிற்கும் எம்மின் எந்த மதிப்பிற்கும் two power n into five power m ஆனது ஐந்தில் முடியாது. தெர்ஃபோர் எம்முக்கு வந்து மதிப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். எம்முக்கு வந்து எம் is equal to மதிப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். இப்படி தான் ஆன்சர் எழுதணும். இதோட பயிற்சி கணக்கு டூ பாயிண்ட் டூவில் உள்ள செகண்ட் கணக்கு வந்து முடியுது. Thank you.